தேவதைடிவி அன்பர்களே, அனைவருக்கும் இதயம் கனிந்த நல் வணக்கங்கள். மாசி மாத பலனிலே தனுசு ராசியை பற்றி பலன் பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியை ராசியாதிபதிய குரு 5ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். சிந்தனை செம்மையுறும், உற்சாகம் மிகும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எனினும் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். தொடர்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து எடுத்த செயல்கள் வெற்றியை தரும். சுப செலவுகள் ஏற்படும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக வெற்றியை தரும். சொந்த தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். அந்த அளவுக்கு வெற்றியை தரும் உங்களுக்கு. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க நல்ல லாபத்தை பெறுவீர்கள், இழந்ததை பெறுவீர்கள். ஆறாம் அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்தில் அமர்வதனால பேச்சில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களிடத்திலும் நண்பர்களிடத்திலும் நீங்கள் வாக்குவாதம் வேண்டாம். நல்ல ஒரு நட்பு முறையை நீங்கள் வளர்க்கலாம். தொழில் செய்கிறவங்க, வியாபாரிங்க, பணிக்கு செல்வோர், அரசு பணியாளர்கள், அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றம் தர மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. மாசி மாதம் இருக்கிறது. மாணவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவீங்க. இந்த தனுசு மாத தனுசு அது மாசி மாத தனுசு ராசி பலன்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய நட்சத்திரம் மூலம் பூராடம் உத்திர நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கான சுப தினங்கள் மார்ச் 1ஆம் தேதி, மார்ச் 11ஆம் தேதி. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு 18ஆம் தேதி, பிப்ரவரி 18ஆம் தேதி காலையில் 8:17க்கு பிறகு பிப்ரவரி 19, பிப்ரவரி 26, அதே போல் மார்ச் 6ஆம் தேதி உங்களுக்கு சுப நாட்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த முதல் பாதத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு மார்ச் 1ஆம் தேதியும் மார்ச் 11ஆம் தேதியும் உங்களுக்கு சுப நாட்களாகும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 21ஆம் தேதி காலையில் 7:44 முதல் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 7:24 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், மனசு சஞ்சலப்படும். அதனால் நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் செயல்படலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் சிறப்பாக இருக்கிறது. மீண்டும் நம்ம பங்குனி மாதத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.